மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் என்னன்னு பார்க்கலாமா? வெள்ளை சாதம் பாருங்க, வெண்டைக்காய் குழம்பு. நிறைய வெண்டைக்காய் போட்டு வச்சுருக்கேன், அதனால் வெண்டைக்காய் நிறையா இருக்கும். இது வந்து சிறுபருப்பு சிறுகீரையும் போட்டு கூட்டு, மோர். இது காலையிலத்துக்கு கவுனி அரிசி. என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். பாருங்கள் மக்களே, வெண்டைக்காய் குழம்பு, சிறுகீரை சிறுபருப்பு போட்டு கூட்டு. இவ்வளோ தான் எங்கள் வீட்டு ஸ்பெஷல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.